மாரியை இப்ப பார்த்தாலே ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி தெரிச்சுக்கிட்டு ஓடுறாங்களாம். ஸ்ரீவல்லியை இப்படி வில்லி ஆக்கிட்டீங்களே. இவங்க மட்டும் இல்ல, விஜய் சேதுபதிக்கும் வில்லி ரெடி. கேஜிஎஃப் கிங்க இப்படி கெஸ்ட் ரோல் பண்ண வச்சுட்டீங்களே. இந்த மாதிரி நிறைய சினி அப்டேட்ஸ்லாம் உங்களுக்காக காத்திருக்கு. இது சினி பூத். பாலிவுட்லேருந்து ஆக்ட்ரஸை இறக்குறாங்கனாலே கண்டிப்பாக ஹீரோயினா மட்டும்தான் அப்படின்ற மாதிரியான ட்ரெண்டெல்லாம் போச்சு. இப்போ வில்லியாக இறக்குவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி விஜய் சேதுபதியுடைய நடிப்பில் இப்போ தலைவன் தலைவி அப்படின்ற படம் உருவாகியிருக்கு. பாண்டியராஜோட இயக்கத்தில் இதில் நித்யா மேனன் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இது இல்லாமல் மிஷ்கினோட இயக்கத்தில் ட்ரெயின் அப்படின்ற படம், இந்த படமும் ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்குது. அப்படிலாம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்துச்சுன்னா அடுத்த படம் என்ன அப்படின்னு கேட்கும் போது தான் இன்னொரு படமும் ரெடி ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க விஜய் சேதுபதியோடது. பூரி ஜெகநாதோடைய இயக்கத்தில் உருவாகக்கூடிய இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஆரம்பிச்சுட்டாங்க. இதில் தபு நடிக்கிறதா சொல்லியிருந்தாங்க இல்லையா, பியூர் நெகட்டிவ் ரோலில் தபு நடிக்க போகிறாங்களாம். அதனால் இப்போ எல்லாருமே இந்த படத்தை பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஈவன் பாலிவுட்லேயுமே இந்த படத்தை பற்றின பேச்சுவார்த்தை போய்கிட்டு தான் இருக்குது. அதனால் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக தமிழ் பாலிவுட் ரெண்டுலேயுமே, அதாவது தமிழ் அண்ட் ஹிந்தி ரெண்டுலேயுமே ஒரு நல்ல வசூல் வேட்டையாடும் அப்படின்ற மாதிரியான ஒரு கதைக்களம் தான் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, தெலுங்குலேயும் இந்த படத்தை பெருசாக எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருக்காங்க. ஏன்னா பூரி ஜெகநாதன் இந்த திரைப்படத்தை இயக்கிறதுனால. ஸோ சீக்கிரமாகவே விஜய் சேதுபதியுடைய இன்னொரு பிளாஸ்டிங்கான திரைப்படம் ரெடியாக போகுது. தனுஷை பற்றின பேச்சுவார்த்தை தான் இப்போ பரபர பரபரன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா, அவர் இதுக்கு முன்னாடி முப்பது கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாராம் ஒரு படத்துக்கு. அதனால எல்லா ப்ரொடியூசராலையும் அவர் அஃபோர்ட் பண்ண முடிஞ்சது. நிறைய படங்கள்ல நடித்தார். ஆனால் இப்போ படங்கள் கம்மியாயிருச்சு. அதை முன்னாடி அவரே சொல்லியிருந்தார், ஏன்னா நான் இயக்கிறது மட்டும்தான் எனக்கு பிடிக்கும், நான் மக்களுக்காக மட்டும்தான் நடிக்கிறேன், ரசிகர்களுக்காக தான் நடிக்கிறேன்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். ஆனால் ஒரு கதை எழுதுனதுக்கு அப்புறமா இங்கே தனுஷை தவிர வேற யாராலையும் போட முடியாதுங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் இயக்குநர்களும் ப்ரொடியூசர்ஸும் இருப்பாங்க இல்லையா. அப்படிப்பட்ட டைம்லேயே முப்பது கோடின்றது ஒரே படத்தில் டபால்னு போய் ஐம்பது கோடி நின்ட்டாங்களே, அதுதான் மனசு வலிக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பாலிவுட்லேயுமே ரொம்ப ரேரான படங்கள் தான் பண்ணுறாரு. இப்போ தான் ஒரு படத்துடைய ஷூட் ஆனது போய்கிட்டு இருக்கு. ஆனால் ஏன் அங்கே பெருசாக எடுத்துக்க மாட்றாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிகமான சம்பளமாக இருக்குது. அதனால் எல்லா ப்ரொடியூசராலையும் அந்த சம்பளத்தை கொடுக்க முடியல, அதன் காரணமாக தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எப்பா அவரும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நடிகர். தமிழ் சினிமாவில் பாலிவுட் ஹாலிவுட் அப்படின்னு கலக்கலன்னு கலக்கியிருக்காரு. அண்ட் அவர் கேட்குற என்ன தப்புன்னு ஒரு தரப்பில் பேசினாலும் பட்டு பட்டுன்னு ஏற்றிட்டு போனால் நாங்களும் லாபம் பார்க்கணும்ல அப்படின்னு இன்னொரு தரப்புலையும் பேசுகிறாங்க. ஆனால் தமிழ் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ஒரு படம் நடித்தாருன்னா அந்த படத்தை எங்களால் வசூல் எடுக்க முடியுது, அதனால பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. முதல்ல இதெல்லாம் உண்மைதானா இல்லை படால் படாலும் சோஷியல் மீடியாவில் ஏதோ ஒன்று பேசணுன்றதுக்காக பேசுகிறாங்களா அப்படின்னு தெரில. பட் எனிவேஸ், தனுஷை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபென்டாபுலஸான ஆக்டர். வர்ற மாதிரி ஒரு நடிகர் இப்போ தமிழ் சினிமாவில் இருக்காருன்னு நினைக்கிறதுக்கே நம்ம ரொம்பவே பெருமைப்படணும். அனிமல் அப்படின்ற படத்துக்கு அப்புறமா ரன்வீர் கபூரோடைய ஒரு சூப்பரான கோலுக்கு ரெடி ஆயிட்டார். என்னன்னா இப்படி ஒரு படத்துக்காக தான் காத்திருந்தாருன்னு அவரே சொல்லியிருந்தார். அப்படி ஒரு படம் ராமாயணம். ராமரா இதில் ரன்பீர் கபூர் நடிக்கிறாரு, சாய் பல்லவி இதில் சீதா தேவியா நடிக்கிறாங்க, யஷ் தான் இதில் ராவணனா நடிக்கிறாங்க. ஆனால் கேஜிஎஃப்க்கு அப்புறமா யஷ் மேலே இருக்கக்கூடிய மதிப்பு பெருசாக இருக்குது. அதனால் அவர் பண்ணக்கூடிய ஒரு படம்னாலும் அந்த படத்தை பார்க்குறதுக்கு எல்லாரும் ரெடி. ஏன்னா முன்னாடியே அப்படி தான் டாக்ஸிக் அப்படின்ற படமும் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த படத்தோடைய ஷூட்டிங் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போது இந்த ராமாயண திரைப்படத்தில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு பார்ட்டில் வெறும் பதினஞ்சு நிமிஷம் தான். எப்போ அது ஈவன் கெஸ்ட் ரோல் மாதிரிலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. வெறும் பதினஞ்சு நிமிஷம் தான் வராங்களாம். அதுவே நமக்கு தெரியும், அங்கங்கே சிரிப்பாங்க, தூக்கிட்டு போவாங்க, வருவாங்க, இப்படிப்பட்ட காட்சிகள் மட்டும்தான் இருக்கும். அதெல்லாம் சேர்த்தா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வருவாருப்பா, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ படத்தில் பெருசாக அவரை எதிர்பார்க்க முடியாது. இந்த படத்துடைய செகண்ட் பார்ட்டில் அவருக்கு நிறைய ஸ்கோப் இருக்கும், அவருக்கு உண்டான வேலை மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எப்போ நீங்கள் ரெண்டாவது பார்ட் எடுக்க, எப்போ நாங்கள் அதை போய் பார்க்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வர அந்த பதினஞ்சு நிமிஷத்துலையும் மிரட்டி விடுறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க யார் அந்த படத்தை எடுத்த டீம். அதனால் படம் ரிலீஸ் ஆகும்போது ஆல்மோஸ்ட் நமக்கு தெரிஞ்சிடும். படத்துடைய ட்ரைலர் இல்லை அதை பற்றின அப்டேட்ஸ்லாம் கொடுக்கும்போது நமக்கு யஷோடைய கேரக்டர் எப்படி வடிவமைச்சிருக்காங்க அப்படின்றத ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். பிரபாஸ் இப்போ ராஜா சாப் அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பாகுபலியுடைய டென் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதோடைய செலிப்ரேஷனில் அவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தார். ஆனால் பார்க்கும்போது ஏதோ டிஃப்ரென்ஸ் தெரியுதே அப்படின்னு ரசிகர்கள்லாம் கொஞ்சம் ஆராய ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ தான் ஹேர் ஸ்டைலில் ஏதோ டிஃப்ரென்ஸ், ஓ ஓ ஓஹோ அப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் சொல்லியிருக்கு. என்னன்னா பாகுபலி படத்தில் தான் பார்க்கும்போது எப்படி வச்சிருப்பார் அவருடைய முடியை, நிஜமாவே அவர் தான் வளர்த்தாரு, ராஜா சாப்லேயும் அவர் ஹேர் ஸ்டைல் செம்மையாக இருக்குது அப்படிலாம் யோசிச்சா இப்போ இந்த செலிப்ரேஷனுக்கு வரும்போது தான் தெரியுது, ஒருவேளை ராஜா சாப் படத்தில் அவர் விக் வச்சு தான் நடிச்சிருக்காரோ அப்படின்லாம். எப்பா இதெல்லாம் ஒரு பிரச்சனையாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ சோஷியல் மீடியாவில் பிரபாஸ் விக் வச்சிருக்கிறாரா இல்லையா அப்படின்றது தான் ட்ரெண்டிங்கான ஒரு டாப்பிக்காக போய்கிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் பார்க்கும்போது அவருக்கு இப்போ அவ்வளோ முடி இல்லை தான், அதுக்குன்னு முன்னாடியும் படங்கள் பண்ணியிருப்பார், அப்புறம் கண்டினியூட்டிலாம் இருக்கும், அதெல்லாம் பார்க்கணும் இல்லையா. அதனால் எதுக்கு அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு விக்கை வச்சுட்டா எப்பயும் அதே ஹேர் ஸ்டைலில் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதன் காரணமாக தான் வச்சுருப்பாங்க. என்னென்னமோ சொல்கிறீங்களே, எதுக்கு பாடுற மாதிரி தான் இருக்குது. வில்லங்கத்தை உண்டாக்காதீங்கப்பா. அல்லு அர்ஜுன் அட்லி நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இந்த படத்தில் will Smith நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. தீபிகா படுகோன் நடிக்கிறது நமக்கு தெரியும். ஆனால் ராஷ்மிகா மந்தனாவும் இந்த படத்தில் இருக்கிறதா சொன்னாங்க இல்லையா. அப்போ என்ன மாதிரியான கேரக்டர் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் என்ன, ஆல்மோஸ்ட் அதே தான். அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா ரெண்டு பேரும் புஷ்பா ஸ்ரீவல்லி இப்படி தான் ரொமான்டிக்காக இருக்கும் அப்படின்னு பார்த்தா அதான் கிடையாது. இது அப்படியே ஆப்போசிட், மொத்தமாக நீங்கள் நினைக்கிறதே கிடையாது அப்படின்ற மாதிரி வில்லி ரோலில் நடிக்கிறாங்க ராஷ்மிகா மந்தனா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸ்ரீவல்லியை போய் இப்படி வில்லியா போட்டீங்களே மனசு வலிக்குதே அப்படின்லாம் சொன்னாலும் இந்த கதை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு ஆக்ஷன் கலந்த ஒரு ஆக்ட்ரஸ் வேணும். அப்போது ராஷ்மிகா கரெக்டாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்கு ஓடி இருக்கு. இவங்களை வச்சு அந்த கேரக்டர் பண்ண முடியுன்ற நம்பிக்கை இருந்தாலே போதும், வர வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில தான் இருக்காங்க. ஸோ ராஷ்மிகா மந்தனா இப்போ அல்லு அர்ஜுனோட இணைஞ்சு அட்லியோட இயக்கத்தில் நடிச்சாங்கன்னால் அந்த படத்தில் அவங்க வில்லியாக தான் நடிக்க போகிறாங்க. ஏன் நடிச்சாங்கன்னாலாம் இன்னும் அஃபிஷியலாக அது கன்ஃபர்மேஷன் வரல, இப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் இதுக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் இருக்காங்கனாலே இப்போ கண்டிப்பாக இந்த படத்தில் அவங்க இருக்காங்கன்னு நம்மளே கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியதான். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க, உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.